தமிழ் சினிமாவில் ஒரு காமெடி ஆக்டராக அறிமுகமாகி தற்போது ஹீரோவாக வளர்ந்து நிற்பவர் ஆக்டர் சூரி. தனது திறமையான நடிப்பினால் மாபெரும் வெற்றியை பெற்ற சூரி இந்த ஆண்டு நடந்த பொங்கலை தனது இல்லத்தில் தனது சொந்த பந்தங்களோடு கொண்டாடிய வீடியோ ஒன்றை இன்ஸ்டாகிராமில் பகிர்ந்துள்ளார். நடிகர் சூரி கடந்த ஆண்டு நடித்து ரிலீஸ் ஆன படங்கள் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் வெற்றி பெற்றது. குறிப்பாக கருடன் படத்தில் காட்சிக்கு காட்சி வேரியேஷன் காட்டினார். மேலும் விடுதலை படத்தின் கிளைமேக்ஸில் ஃபைட்டில் அசத்தி இருப்பார். மேலும் தான் ஒரு சிறந்த நடிகன் என்பதை நிரூபித்த படமாக கொட்டுக்காளி திரைப்படம் அமைந்தது. இனிவரும் காலங்களில் கதாநாயகனாகவும் கதையின் நாயகனாகவும் நடிக்க முடிவு செய்துள்ள சூரி இந்த முறை பொங்கலை தனது குடும்பத்தினருடன் கொண்டாடியுள்ளார். இது தொடர்பான வீடியோ ஒன்றை தனது இன்ஸ்டாகிராமின் பக்கத்தில் வீடியோவாக பகிர்ந்துள்ளார். வீடியோவில் அனைவரும் ஒரே மாதிரி புத்தாடை உடுத்தி பொங்கல் வைத்தது மட்டுமில்லாமல் மகிழ்ச்சியாக கால்பந்து விளையாடியும் இது எங்கள் வீட்டு பொங்கல் என போட்ட பதிவிற்கு ரசிகர்கள் லைக்குகளையும் கமெண்ட்களையும் வாரி வழங்கி வருகின்றனர். ஆக்டர் சூரி நடிப்புல உங்களுக்கு நடிச்ச மூவி எதுன்னு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.